ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்குமே வணக்கம்.
வணக்கம் பங்காளி.
இது ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, பொதுவாகவே பெரிய பெரிய ஆக்டர்ஸ், செலிபிரிட்டிஸ் யாருமே சோசியல் மீடியாவில் பப்ளிக்கோ அல்லது அவங்களோட ஃபேன்ஸோ எவ்வளோ பாராட்டினாலும் சரி, இல்லை எவ்வளோ கழுவி கழுவி ஊற்றுனாலும் சரி, அவங்க அதை கண்டுக்கவே மாட்டாங்க, அதுக்கு ரிப்ளையும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா
நார்மல் பீப்புள் கிடையாது.
இப்படி எந்த ஒரு கமெண்ட்டுக்குமே ரிப்ளை பண்ணாத செலிபிரிட்டி சம்டைம்ஸ் ரொம்பவும் ரேராக பப்ளிக் ஆர் ஃபேன்ஸ் கேட்ட கமெண்ட்டுக்கோ அல்லது கொஸ்டினுக்கோ ரிப்ளை பண்ணியிருக்காங்க.
நான் மானம் உள்ளவன்டா, ஒரு சின்ன பையன் பேசிக்கிட்டே கேட்டுட்டு பேசாம உட்காந்துருக்கேன். இப்ப பாரு.
அப்படி அவங்க பண்ண ரிப்ளைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபன்னாகவும் இருக்குது, சில டைம் ஸ்லிப்பர் ஷாட் அடித்த மாதிரியும் இருக்குது, சில டைம் நார்மலாக கேஷுவலாகவும் இருக்குது. அப்படி இருக்க சில ரிப்ளைஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத. கிரேட் குரு.
வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பர்சன் நம்ம தளபதி விஜய் அவர்கள்.
என்னைய வச்சே டெஸ்ட் பண்ணுங்கடா.
இவர் ஆரம்பத்தில் சில அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்லாம் நடிச்சிட்டு இருந்தார். அப்படி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் தான் கொக்கோ கோலா அட்வர்டைஸ்மெண்ட். இந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல நடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் சில வருஷம் கழிச்சு கத்தி அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. அந்த படத்துல கொக்கோ கோலா கம்பெனிக்கு எதிராக சில வசனங்கள் பேசியிருக்காரு. விவசாயிகளுக்கு ஆதரவா அந்த கம்பெனி எதிர்க்கிற மாதிரியும் பேசியிருக்காரு.
ஒரு கோலா கம்பெனி ஒரு நாளைக்கு 9 லட்சம் லிட்டர் தண்ணி எடுக்கிறாங்க.
அப்ப நம்ம காட்டையும் கொடுக்குறோம், கூட்டையும் கொடுக்குறோம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு முரண்பாடான விஜய் அவர்களோட செயலை பார்த்த ஒரு ஃபேன் அவர்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறாரு. You did Coca Cola advertisement before and now you are talking against them in Kaththi movie, is not it hypocritical அப்படின்னு ஒரு கொஸ்டினை கேட்குறாரு. அதாவது இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து கொக்கோ கோலா அட்வர்டைஸ்மெண்ட்ல நடிச்சிருக்கீங்க, பட் இப்போ கத்தி படத்தில் அவங்களுக்கு எதிராகவும் பேசியிருக்கீங்க, இது வந்து உங்களுக்கு ஒரு போலித்தனமாக தெரியலையா, ஒரு பொய்யான விஷயமா தெரியலையா அப்படின்னு கேட்குறாரு.
எல்லா கட்சிக்காரன் காசு வாங்குறது, எல்லா சின்னத்திலையும் போறது, பகை இல்லாம போறீங்கன்னா.
எவ்வளவோ கமெண்ட் பண்ணியிருந்தாலும் இந்த கமெண்ட்டுக்கு மட்டும் இவருக்கு ரிப்ளை பண்ணணும் அப்படின்னு தோணிருக்கு போல. அதனால அவர் ரிப்ளை என்ன பண்ணியிருக்காருன்னா, I feel happy to have done that now. என்னோட தவறுகளை திருத்திக் கொள்கிற சாதாரண மனுஷன் தான் நானும். அதாவது இந்த படத்து மூலமாக அவங்களுக்கு எதிராக நான் பேசினதை நினச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதே சமயத்தில் அந்த டைமில் நான் கொக்கோ கோலா கம்பெனியில் நடித்தது தவறான விஷயம் தான் அப்படின்றத ஒத்துக்கிட்டு தவறை திருத்திக்கிற சாதாரண மனுஷன் தான் நானும், திருத்திக்கிறேன் அப்படின்ற மாதிரி ரிப்ளை கொடுத்துருக்காரு.
அப்பா தெரியுமா பண்ணிட்டான்,
எந்த தெரியுமா பண்ணிட்டான்.
இந்த கொஸ்டினுக்கு முட்டு கொடுக்குற மாதிரி எந்த ஒரு பதில்களும் சொல்லாமல் டைரக்டாக தன்னோட தப்பை அக்செப்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் வந்து ஒரு வருத்தம் தெரிவிக்கிற மாதிரி கமெண்ட் போட்டதுக்கு அவருக்கு ஒரு நல்ல மனசு வேணும்.
யாருமே சொல்லாமல் தன்னால் வந்து தன் மனசுக்கு சரின்னு படுறத ஒருத்தர் செய்கிறான்னா அந்த மனுஷன் யாருன்னு நான் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். உங்களுக்காக புரியும்னு நினைக்கிறேன்.
செகண்ட் நம்ம பார்க்க போகிறது ஆக்ட்ரஸ் சமந்தா அவங்களுடைய ரிப்ளை கமெண்ட் தான்.
ஐயோ,
பொதுவாகவே நமக்கு பிடிச்ச நடிகைகள் நடிகர்களோட ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்ற ஆசை எல்லா ரசிகர்களுக்குமே இருக்கும்.
அவர் படத்துக்கு டிக்கெட் எடுக்கிறதே கஷ்டம், நான் போய் போட்டோ எப்படி எடுப்பேன்?
அப்படி ரொம்ப முயற்சி பண்ணி ஃபோட்டோ நேரில் எடுக்க முடியாத ரசிகர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களோட ஃபோட்டோவையும் அவங்களுக்கு பிடிச்ச நடிகர்களோட ஃபோட்டோவையும் ஒன்றா வச்சு எடிட் பண்ணி ஒரு ஃபோட்டோவை கிரியேட் பண்ணுவாங்க. முன்னாடிலாம் அது எடிட்டிங் சாஃப்ட்வேர்ஸில் நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ அதை ஏஐல பண்ணிட்டு இருக்காங்க.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
இந்த ஸ்டைலில் 2018 சமந்தா அவங்களுடைய வெறித்தனமான ஃபேன் ஒருத்தவர் சமந்தாவுக்கும் நாக சைத்தன்யாவுக்கும் மேரேஜ் நடந்தால் அவங்களுடைய மேரேஜ் ஃபோட்டோவை எடுத்து அதில் நாக சைத்தன்யாவை மட்டும் கட் பண்ணி தூக்கிட்டு இவர் மாலை போட்டு மாப்பிள்ளை மாதிரி சமந்தா பக்கத்தில் நிற்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோவை கிரியேட் பண்ணி சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணுறாரு.
வெளியே போடா
இனிமே இங்க நான் தான் ரங்கராய சக்திவேல்.
அந்த ஃபோட்டோவை பார்த்த இன்னொரு ஃபேன் what is this அப்படின்னு ஒரு கொஸ்டினை கேட்டு சமந்தா அவங்கள டேக் பண்ணுறாரு.
சிம்ரன்ஸ், என்னடா இது, என்னம்மா இது?
இப்படி டேக் பண்ண போஸ்ட்டை பார்த்த சமந்தா அவர்கள் ஒரு ஃபன்னான ரிப்ளை கொடுக்குறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, eloped last week, don't know how this leak, it was love at first sight. அதாவது போன வாரம் தான் நாங்கள் ரெண்டு பேரும் ஓடி போனோம், இந்த விஷயம் யாருக்குமே தெரியாது, எப்படி லீக் ஆனிச்சுன்னு தெரியல, இந்த சம்பவம் நடந்ததுக்கான காரணம் கண்டதும் காதல் வந்தது தான் அப்படின்னு ஒரு ஃபன்னான கமெண்ட்டை போட்டிருக்காங்க.
சதீஷ், நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் உன்னை.
Third one actor Vivek. இவருக்கு நடந்த சம்பவம் 2021 நடந்திருக்கு.
அது சம்பவம் இல்ல, சரித்திரம்.
என்ன விஷயத்துக்காக போனீங்க?
அது விஷயம் இல்லம்மா, விசித்திரம்.
விவேக் சாரோட ட்விட்டர் பேஜில் சிவன் ஃபோட்டோவை டிபியை வச்சிருக்க ஒருத்தவர் கூத்தாடி அப்படின்னு சொல்லிட்டு விவேக் சாரை பொத்தம் பொதுவாக வந்து விமர்சிச்சிருக்காரு.
நீ ஒன்னும் ஃபீல் பண்ணாதடா, அவன் சின்ன பையன், சின்ன பையன் தெரியாம சொல்லிட்டான், விடு.
உடனே நம்பால் சும்மா இருப்பாரா, அதுக்கு அழகா ஒரு ஸ்லிப்பர் ஷர்ட் பதில் ஒன்று கொடுத்துருக்காரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கூத்தாடின்னு சொல்லிட்டு ஏன் சார் எங்க குடும்ப கூத்தாடியை ப்ரொஃபைல் டிபியா வச்சிருக்கீங்க? கலைஞர்களை கூத்தாடி என்று சொல்வதால் நாங்கள் சிறுமைப்படுவதில்லை, பெருமைதான். அந்த சிவனே மன்றில் ஆடுவது கூத்து தானே. எங்களை கூத்தாடின்னு சொல்லிட்டு சிவனை ஏன் சார் டிபியில் வச்சிருக்கீங்க? ஆக்சுவலாக சிவனே வந்து டான்ஸ் ஆடுறத ஒரு கூத்துன்னு தான் சொல்லுவாங்க, அவரே ஒரு கூத்து கலைஞர் தான் அப்படின்னு அந்த நபருக்கு ஒரு சரியான பதில் கொடுத்திருப்பாரு.
கூத்து ஒரு கொண்டாட்டம்னா கூத்தாடி அந்த கொண்டாட்டத்தோட குறியீடு. கூத்தாடி உள்ள இருக்கிற அந்த கோபத்தையும் சோகத்தையும் யாராலையும் தெரிஞ்சுக்க முடியாது, புரிஞ்சுக்க முடியாது.
விவேக் சார் இந்த ரிப்ளை கொடுத்ததுக்கு அப்புறமா கமெண்ட்ல எல்லாரும் போட்டு அவனை அடிக்க ஆரம்பிச்ச உடனே கமெண்ட்டை டெலீட் பண்ணிட்டு ஆள் தலைமறைவாயிட்டாப்ல.
அவன் என்ன கேக்குறான், உனக்கு அவ்வளவு நக்கல் போட்டு கண்ட கேக்குறான் மச்சான். என்ன அந்த நிமிஷமே செத்து போயிட்டேன்.
ஃபோர்த் நம்ம பார்க்க போகிறது ஆக்ட்ரஸ் இலியானா. அதாவது நண்பன் படத்தில் விஜய் அவர்களுக்கு பேரா நடிச்சிருப்பாங்க, அந்த ஹீரோயின் தான்.
இந்த சம்பவம் 2018 நடந்திருக்கு. இது இவங்களோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில். பொதுவாகவே நம்ம பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ்க்குலாம் ஒரு பழக்கம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
ஓ பேபியா, நான் தான் அன்னைக்கே உன்னை இங்க வரக்கூடாதுன்னு சொன்னல, எதுக்கு வந்தேன்? சிவப்பு சாயந்தோ.
இவங்களால சும்மா இருக்க முடியல, இல்லை வேலை வெட்டி இல்லாமல் சும்மா இருந்தாங்கன்னா ஒரு வேலை பார்ப்பாங்க. என்னென்னா, ஸ்டோரியில் ஆஸ்க் மீ எனிதிங் அப்படின்னு ஒரு போஸ்ட்டை போட்டு வச்சிருவாங்க. ஏதாச்சும் ஒன்று கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
கோச், எனக்கு ஒரு டவுட். சொல்லு, கிளியர் பண்றேன்.
நம்ம பசங்களும் வண்ட வண்டியாக கேட்கக்கூடாதெல்லாம் கேட்டு வச்சிருவாங்க.
இங்க வாங்களேன். டேய்,
உடனே அதை தூக்கிட்டு வந்து ஸ்லிப்பர் சார் பதில் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அன்வான்ட் கொஸ்டின்ஸுக்கெல்லாம் ரிப்ளை கொடுத்து அதை ஸ்டோரி போட்டு சீன் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கொஸ்டின் தான் இது, அந்த மாதிரி ஒரு ஆன்சர் தான் இது.
நீங்க திருந்தவே மாட்டீங்க.
அண்ணே,
செருப்பால அடிப்பேன்.
இலியானாவும் ஆஸ்க் மீ எனிதிங் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டோரி வைக்கிறாங்க. அதை பார்த்தா அவங்களுடைய ஃபாலோவர்ஸ்ல இருந்து ஒருத்தவர், ma'am when did you lose your virginity அப்படின்னு ஒரு கொஸ்டினை கேட்குறாரு. அதாவது என்னைக்கு நீங்கள் உங்களுடைய கன்னித்தன்மையை இழந்தீங்க, இல்லை அல்லது உங்களுடைய கற்பை இழந்தீங்க அப்படின்னு கூட வச்சுக்கலாம்.
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
இதுக்கு இலியானா என்ன ரிப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, wow naughty much, what would your mother say TSK TSK அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இதே கொஸ்டின் உங்கள் அம்மா கிட்ட கேட்டால் என்ன சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
கேட்டது மட்டும் இல்லாமல் அந்த கொஸ்டின் ப்ளஸ் ஆன்சரை தூக்கி மறுபடியும் ஸ்டோரியில் வேற வச்சுட்டாங்க. இவங்களே கொஸ்டின் கேட்க சொல்லுவாங்களாம், அப்புறம் இவங்களே அதுக்கு தக் லைஃபாக பதில் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு ஆன்சரை தூக்கியும் போடுவாங்களாம்.
அவரே குண்டு வைப்பாராம், அவரே எடுப்பாராம், பழி எங்க மேல போடுவாராம்.
Fifth one actress Priya Bhavani Shankar. இவங்களும் சேம் இலியானா என்ன பண்ணாங்களோ அதே தான் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த சம்பவம் நடந்தது 2023. இவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜில் ஆஸ்க் மீ கொஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோரி போடுறாங்க. அதில் ஒரு பையன் கேட்டிருக்காப்ல, tell me your bra size அப்படின்னு கேட்குறாப்ல.
எந்த பெண்ணிலும் இல்லாத ஒன்று.
வாய் இருக்குதுன்னு பேசக்கூடாது. ஆமா, நெல்லு போட்டா நெல்லு முளைச்சுக்கு, சொல்லு போட்டா சொல்லு முளைச்சுக்கு.
ஒண்ணுமே போடாட்டி புல்லு முளைச்சிடுங்க.
டேய்.
அதுக்கு இவங்களுடைய answer, I am a 34D bro, breasts are not something I bought from a different planet. Woman in your life too has a pair. Probably you will have to zoom through the T-shirts as well to catch a glimpse அப்படின்னு சொல்கிறாங்க.
பாத்தியாரா எங்க அக்கா இங்கிலீஷ் பேசுற அழக?
அதாவது நான் ஒன்றும் என்னுடைய மார்பகங்களை வேற ஒரு கிரகத்திலிருந்து வாங்கல ப்ரோ. உங்களோட வாழ்க்கையில இருக்க பெண்களுக்குமே ஒரு ஜோடி மார்பகங்கள் தான் இருக்குது. அவங்களோட டிஷர்ட்ஸை ஜூம் பண்ணி உத்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு செருப்படியான பதிலை கொடுக்குறாங்க அந்த பையனுக்கு.
அடி கொம்மால எவன்டா அதே பாக்கெட்ல இருக்கிற ராக்கெட் எடுத்து என் ஜாக்கெட்ல விடுதே. டேய், ஒழுங்கான ஆம்பளையா இருந்தா ஒண்டி கொண்டி வாங்கடா.
இந்த மாதிரி சில நாய்கள் கேட்டுச்சுன்னா அதை தட்டி விட்டுட்டு நல்ல கொஸ்டின்ஸுக்கு ஆன்சர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும்.
தரம் தாழ்ந்த விமர்சனங்களுக்கு எதிர்வினையாற்றி உங்களோட நேரத்தை.
Sixth one actress Jyothika.
உள்ள தெரியாம போச்சு.
இவங்க இன்ஸ்டாகிராமில் தான் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னன்னா, ஏதோ ஒரு போஸ்ட்டு கீழே கங்குவா படத்தை ஏன் ஓவர் அடிக்கிறீங்க, சூர்யா மட்டும் ஏன் டார்கெட் பண்ணி அவருடைய படத்தை ஃப்ளாப் ஆக்குறீங்க, அவருக்கு ஏன் இவ்வளோ நெகட்டிவிட்டி பரப்புறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேஜ் ஒன்றரை பேஜ் கீழே கமெண்ட்டாகவே எழுதி வச்சுருந்தாங்க அவங்களுடைய கோபத்தை, அவங்களுடைய ஆதங்கத்தை.
யாருமே காணுமா? இங்க பாரு, ஆள காமிக்காம உதற விடாத, புரியுதா?
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கங்குவா படம் ஒழுங்கா போல எல்லாருமே நெகட்டிவாக சொல்லி அந்த படத்தை ஒரு troll மெட்டீரியலாக ஆக்கிட்டாங்க.
இந்நேரம் 4 படம் பண்ணியிருக்கலாமே சூர்யா சார் என்ன, அந்த 4 படத்தோட மொத்த கிராஸும் இந்த ஒரு படம் பண்ணுங்கிறது என்னுடைய நம்பிக்கை.
நம்பிக்கை தான் நம்பி விட்டுருந்தேன் எல்லாத்தையும்.
அந்த ஒரு கோவத்தில் இந்த மாதிரி பெரிய கமெண்ட்டாக அவங்க எழுதி போட்டிருந்தாங்க. அந்த கமெண்ட்டை பார்த்த சில பேர் ஜோதிகாவை போட்டு அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க ஒரு மீம் மெட்டீரியலாக மாதிரி நிறைய மீம்ஸ்லாம் போட்டுக்கிட்டு வேற இருந்தாங்க.
ஹலோ, நான் சூர்யா ஒய்ஃப் ஜோதிகா பேசுறேங்க. ஐயோ, ஒய்ஃப்னு சொல்லிட்டேனே. சூரரை போற்று படம் சூப்பரா இருக்குதுங்க. இல்லை, ஜெய்பீம் படம் சூப்பரா இருக்குதுங்க. கங்குவா படம் சூப்பரா இருக்குதுங்க.
கங்குவா படம் நல்லா இருக்குதுன்னு சொல்றீங்களா?
ஆமாங்க, அவ்வளோதாங்க மேட்ரு. புரிஞ்சுக்கிட்டாங்க சூர்யா. சி சி, சி, சூர்யால ஆர்யா ஆர்யா.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்குவோம். இந்த வீடியோவுக்கு பார்ட் 2 வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லிட்டு போயிருங்க. இந்த ரிப்ளைல யார் பண்ண Reply உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்றதுமே கமெண்ட்டில் சொல்லிட்டு போயிருங்க. இன்னும் நிறைய செலிபிரிட்டிஸ் இந்த மாதிரி எடக்க மடக்கா கமெண்ட் போட்டு வச்சிருக்காங்க. அது எல்லாத்தையுமே நம்ம பார்ட் 2 வீடியோவில் பார்ப்போம்.